அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல தென் தமிழ்நாட்டுல அமைஞ்சிருக்கிற மாவட்டங்கள்ல ஒன்றான தென்காசி மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். தென்காசி மாவட்டம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு மாவட்டம். இது திருநெல்வேலியிலிருந்து நவம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போ தனி மாவட்டமா பிரிக்கப்பட்டது. அதற்கு காரணம் பல்வேறு மக்களும் அரசியல் கட்சிகளும் அந்த பகுதியில கோரிக்கை வச்சாங்க, இது தனி மாவட்டமா பிரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை இது தனி மாவட்டமா பிரிக்கப்படாம இருந்திருந்தா திருவண்ணாமலை மாதிரி, கோயம்புத்தூர் மாதிரி இது ஒரு பெரிய மாவட்டமா இருந்திருக்கும். சோ தென்காசி மாவட்டத்துல வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்ப்போம். சங்கரன் கோயில் தனி தொகுதி, வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி, ஆலங்குளம். சோ இந்த ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி தான் இந்த தென்காசி மாவட்டமே இருக்குது. தென்காசி மாவட்டத்துல நாடாரின மக்கள் இருபத்தி ஏழு சதவீதம் வசிக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியா கனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழங்குடியின மக்களும் வசிக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியா தேவேந்திர குல வேளாளர்களும் முக்குலத்தோரும் ஈக்குவலா இந்த மாவட்டத்துல இருக்கிறாங்க. சோ இந்த மாவட்டத்துல வருகின்ற சட்டமன்ற தொகுதிகளோட சாம்பிள்ஸை இப்ப நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சங்கரன் கோயில் தனி தொகுதி, இங்க மொத்தம் ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணிருக்கோம். இதுல T V K three one seven, D M K two zero one, A D M K twenty six, others fifteen. Percentage wise T V K fifty six percentage, D M K thirty five percentage, A D M K four percentage, others five percentage. So Sankaran Koil தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு பேக்கிங்கா இருந்த கம்யூனிட்டி இதுக்கு முன்னாடி நடந்த பல எலெக்ஷன்ஸ்ல எக்ஸப்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்குலத்தோர் தான். அவங்க தான் வந்து பேக்கிங் கம்யூனிட்டியா நின்று இந்த அதிமுக கட்சிக்கு வாக்களிப்பாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு முக்குலத்தோர் அதிமுகவை கம்ப்ளீட்டா டிச் பண்ணிட்டு வெளியேறிட்டாங்க. அதற்கு பல்வேறு ரீசன்ஸ் உங்களுக்கே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுகவினுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த தொகுதிகள் எல்லாம் மிக மிக மோசமா இருந்தது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில அதிமுக கேண்டிடேட் இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார். சோ இந்த சங்கரன் கோயில் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய வீழ்ச்சி தான் தாவேகாவினுடைய எழுச்சியா இருக்கு. அதுக்கப்புறம் கிறிஸ்டியன் கன்சால்டேஷன் இருக்கு. அதுக்கப்புறம் திமுகவுக்கு வாக்களித்த சிறுபான்மையினரினுடைய ஒரு பகுதி. இந்த வாக்குகள் எல்லாமே கன்சால்டேட் ஆகிதான் தவெக இந்த தொகுதியில ஒரு நல்ல லீட் எடுக்குது. பிப்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் எடுக்கிறதுக்கு காரணம் பழங்குடியின வாக்குகளும் தவெகவுக்கு வருது. அதனால ஒரு ஹியூஜ் போலரைசேஷன் இந்த தொகுதியில நடக்கும். அப்படின்னும் போது திராவிட கட்சியான திமுக இந்த இடத்துல தன்னுடைய ஹோல்டை தக்க வைக்குது. பட் அதிமுகவுக்கு பாரம்பரிய வாக்குகள் வெளியேறினதுனால கடுமையான பின்னடைவை சந்திக்குது. டெபாசிட் இழப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அதிமுகவுக்கு. சோ இந்த தொகுதியில தவெக உறுதியா வெற்றி பெறும். அடுத்த தொகுதி வாசுதேவநல்லூர் தனி தொகுதி. மொத்தம் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல T V K two zero two, D M K one fifty eight, A D M K seventy one, others twenty one. Percentage wise T V K forty five percentage, D M K thirty four percentage, A D M K fifteen percentage, other six percentage. So இந்த தொகுதியில dmk அதனுடைய அந்த கோர் ஓட்ஸை வந்து தக்க வைக்குது. ஸோ இந்த தென்காசி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கு பெரும்பாலும் வாக்களிக்கிற கம்யூனிட்டி தேவேந்திர குல வேளாளர்கள். அவங்களுக்கு ஆன்டி போலரைஸா ஆகிற கம்யூனிட்டி வந்து முக்குலத்தோர். ஸோ அவங்க வந்து அதிமுகவை பேக்கப் பண்ணாங்க இது வரைக்கும் நடந்த பல எலெக்ஷன்ஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தவிர. சோ அப்போ இந்த எதிரெதிர் சமூகங்கள் எதிரெதிர் கட்சிகளுக்கு தான் வாக்களிக்கும். ஆனா முக்குலத்தோர் இப்போ அதிமுக விட்டு வெளியேறிட்டாங்க. அவங்க டிஎம்கேவோட ஓட்டர்ஸ் கிடையாது. அவங்க டிஎம்கேக்கு வாக்களிக்கவே மாட்டாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் தவெக, அதுக்கப்புறம் நாம் தமிழர். நாம் தமிழருக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலே அவங்க வாக்களிக்கல. அப்படின்னும் போது அவங்க புதிய கட்சியை தான் எதிர்பார்க்கறாங்க அப்படின்றதுதான் நம்மளுக்கு வந்து கலை யதார்த்தமா தெரியுது. அப்படின்னும் போது அந்த பொசிஷன்ல தவெக இருக்கிறதுனால தவெகவுக்கு தான் அவங்க வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ சாம்பிள் கலெக்ட் பண்ணும்போது கூட அதை எங்களால ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை கடுமையா பாதிச்சுதான் தவெக இங்க ஓட்டு எடுக்குது. தேவேந்திர குல வேளாளர் கம்யூனிட்டியினுடைய ஓட்டும் தவெகவுக்கு வருது. ஸோ காஸ்ட் நியூட்ரல் பார்ட்டியா தவெக இந்த மாவட்டத்துல எமர்ஜ் ஆகி நிக்குது. ஸோ அதனால சுலபமாவே இந்த வாசுதேவநல்லூர் தொகுதியில வந்து தவெக லீட் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கேண்டிடேட் செலெக்ஷன் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல எலெக்ஷன்ஸ்ல வந்து கட்சிகளை அடிப்படையாக வைத்துதான் அந்த பகுதி மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. நான் வந்து ஒரு டுவெண்ட்டி எலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டடி பண்ணி பார்த்தேன். ஸோ அதுல அப்படிதான் இருக்கு. கேண்டிடேட்ஸரை வச்சு இங்க ஓட் பண்ணல, நம்ம பார்த்த ஈரோடு மாவட்டம் மாதிரி இல்லை. பட் இங்க வந்து கட்சியினுடைய அந்த அமைப்பை வைத்துதான் அவங்க வாக்களிக்கிறாங்க. ரெட்டலைக்கு ஓட்டு, உதயசூரியனுக்கு ஓட்டு, கைக்கு ஓட்டு, தாமரைக்கு ஓட்டு, அந்த மாதிரியான ஒரு சென்டிமெண்ட் தான் இருக்கு. பாஜக இந்த மாவட்டத்துல தன்னுடைய ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய ஓட்டர்ஸ் ஒரு பெரும் பகுதி பாஜகவுக்கு போயிருந்தாங்க. பட் பாஜகவுக்கும் போகாம ஒரு பகுதி இருந்திருக்கும். அந்த பகுதி தான் வந்து இப்ப தவெகவுக்கு வரப்போகுது. பிஜேபிக்கு வாக்களித்த ஒரு பிரிவு கூட யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க. சோ இந்த அதிமுக பாஜக கூட்டணியை பிடிக்காத அந்த பிரிவு தவெகவிற்கு வாக்களிக்க வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. சோ வாசுதேவநல்லூர்ல தவெக வெற்றி பெறும். அடுத்த தொகுதி கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி. ஐநூத்தி எழுபத்தி நாலு சாம்பிள் கலெக்ட் பண்ணிருக்கோம். இங்க D M K two one seven, T V K one seventy six, A D M K one fifty one, others thirty. Percentage wise D M K thirty seven percentage, T V K thirty one percentage, A D M K twenty six percentage, others six percentage. So D M K Kadayanallur தொகுதியில கண்டிப்பா வின் பண்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஏன்னா இது ஸ்விங் தொகுதி, அதிமுக திமுக அப்படின்னு மாறி மாறி வரும். சோ இந்த முறை திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பட் தவெக தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் எடுப்பதற்கான காரணம் காஸ்ட் நியூட்ரல் பார்ட்டியா நின்று எல்லா சமூக வாக்குகளையும் அங்க கோஆர்டினேட் பண்ணி எடுக்குது.
கிறிஸ்டியன் கன்சாலிடேஷன் கண்டிப்பா இருக்கும். கிறிஸ்டியன் கன்சாலிடேஷன் ஹியூஜா இருந்துருச்சு அப்படின்னா தவெக முன்னாடி வந்துடும். ஆனா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த சிறுபான்மையின வாக்குகள் இன்க்ளூடிங் கிறிஸ்டியன்ஸ் வந்து பிப்டி பிப்டியா டிவைட் ஆகுறாங்க. பிப்டி டிஎம்கேக்கும் பிப்டி டிவிகேக்கும் போறாங்க. சோ இந்த ஸ்பிளிட் நடக்காம ஒரு தொண்ணூறு சதவீத சிறுபான்மையினர் வந்து தாவேகாக்கு வாக்களிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியில நிச்சயமா தவெக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். பட் அந்த பிப்டி பிப்டி அப்படின்றது ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி dmk வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுக்குது. சோ அடுத்த தொகுதி தென்காசி சட்டமன்ற தொகுதி. ஐநூத்தி பன்னிரெண்டு சாம்பிள் கலெக்ட் பண்ணிருக்கோம். தென்காசியில அர்பன்ல tvk லீட் பண்ணுது, பட் ரூரல்ல கடுமையான ட்ரெயிலிங்க சந்திக்குது. என்றாலும் இங்க வந்து நாம் தமிழர் ஒரு பெரிய கட்சியை எமர்ஜ் ஆகுது. சோ இங்க T V K one seventy eight, D M K one fifty one, N T K hundred, A D M K seventy one, others twelve. Percentage wise T V K thirty four percent எடுக்குது. ஒருவேளை இது ட்ரையாங்குலர் ஃபைட்டாவோ இல்ல டபுள் கார்னர் ஃபைட்டாவோ இருந்திருந்துச்சுன்னா தவெக நிச்சயமா ரெண்டாவது பொசிஷனும் மூணாவது பொசிஷனும் போயிருக்கும். ஆனா இது ஃபோர் கார்னர் ஃபைட்டா இருக்கு. நாம் தமிழர் திமுக வாக்குகளையும் கொஞ்சம் எடுக்குது, அதிமுக வாக்குகளையும் கொஞ்சம் எடுக்குது. ஆனா அது ஒரு இருபது சதவீதத்தோட நின்றுச்சு. இதற்கு இன்னொரு காரணம் நாம் தமிழருக்கு சாதிய ரீதியான அந்த ஓட்டிங் பேட்டர்ன் வந்து இந்த தொகுதியில ஹெல்ப் பண்ணுது. ஸோ தென்காசியில T V K thirty four percentage, D M K twenty nine percentage, N T K twenty percentage, A D M K thirteen percentage, others four percentage. So தென்காசியில வந்து இந்த ஃபோர் கார்னர் ஃபைட் அப்படியே எலெக்ஷன் ரிசல்ட்லயும் எதிரொலிக்கும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அப்படி அந்த ஃபோர் கார்னர் ஃபைட், ஈவன் அது ஃபைவ் கார்னர் ஃபைட்டா சுயேட்சைகள் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு விஐபி நின்னா கூட அது ஃபைவ் கார்னர் ஃபைட்டா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஃபைவ் கார்னரா அது மாறிடுச்சு அப்படின்னா உறுதியா tvk இங்க வெற்றி பெற்றுடும். முப்பது சதவீத வாக்குகள் இருந்தாலே போதும் இந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கு. தென்காசி நிச்சயமா காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணியில ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்படின்னா காங்கிரஸ் கட்சி இன்னும் கடுமையான பின்னடைவை சந்திக்கும். அப்ப தவெக சுலபமாவே இந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கான முகாந்திரம் இருக்கு. நாம் தமிழருக்கு சமுதாய ரீதியிலான அந்த பேக்கிங் இருக்கு. சோ அந்த பேக்கிங்கை யூஸ் பண்ணி தான் இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரீச் பண்ண முடியுது. ஒருவேளை ஸ்டார் கேண்டிடேட் சீமான் இங்க போட்டியிடுறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவர் ரெண்டாவது பொசிஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதா தான் நான் பாக்குறேன். கேண்டிடேட்ஸும் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஒரு கருத்து கணிப்பு போடுவேன். அதுக்கு முன்னாடி ஜான்வரியில ஒரு கருத்து கணிப்பு ரிவைஸ்டா நான் ஒண்ணு போடுவேன். ஸோ அதுல நம்மளுக்கு அடுத்த ட்ரெண்ட் எப்படி இருக்கு அப்படின்றத நம்மளால ஃபைண்ட் பண்ண முடிஞ்சிடும். ஸோ கடைசி தொகுதி ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி. மொத்தம் ஐநூத்தி இருபத்தி ரெண்டு சாம்பிள் எடுத்திருக்கோம். இங்க D M K one seventy seven, T V K one fifty four, A D M K one one seven, N T K sixty one, others thirteen. Percentage wise D M K thirty three percentage எடுத்து லீட் பண்ணுது. T V K twenty nine percentage, A D M K twenty two percentage, N T K eleven percentage, others five percentage. So sample size vote அடிப்படையில் என்டிகே சிக்ஸ்டி ஒன் எடுத்திருக்கு.
ஸோ இந்த தொகுதியிலும் என்டிகேனுடைய அந்த ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. மற்ற தொகுதியெல்லாம் அதர்ஸ்ல போயிடுது. பத்து ஓட்டுக்கு கீழே எடுத்தா அதர்ஸ்ல சேர்த்துருவோம் என்டிகேவை. பத்து ஓட்டுக்கு மேல வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து தனியா பிரிச்சு போடுவோம். அதனாலதான் இது போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட மாவட்டத்துல ஏன் என்டிகேவை தனியா காட்டல அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் இதுதான். அங்கெல்லாம் வந்து பத்து ஓட்டு கம்மியா தான் ஒரு ஒரு தொகுதியிலும் எடுத்தது. இங்க மட்டும்தான் அதை தாண்டி வந்திருக்கு. Because of community packing அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஸோ இந்த தொகுதி ஆலங்குளத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஸ்விங் எப்பயுமே மாறி வரும். மனோஜ் பாண்டியன் தான் இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வின் பண்ணாரு. இப்ப அவரும் போய் திமுக சேர்ந்துட்டாரு. ஸோ அவருக்கே மறுபடியும் இந்த சீட் கொடுக்க ஸோ மறுபடியும் அவருக்கே இந்த சீட் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி கொடுத்தாலும் திமுக வெற்றி பெறும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஆலங்குளம் அதே மாதிரி கடையநல்லூர்லாம் பாத்தீங்கன்னா அந்த பழைய கட்சிகளுக்கான அந்த சென்டிமெண்ட் தான் இருக்கு. புதிய கட்சிகளுக்கான பெரிய வரவேற்பு இல்லை. அர்பன்ல இருக்கு, பட் ரூரல்ல இல்ல. ரூரல்லையும் கொஞ்சம் ஓட்டு எடுத்தாதான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு புதிய கட்சியான தவெகவுக்கு இருக்கும். சோ இந்த மாதிரியான ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் தான் இந்த ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில இருக்கு. சோ தவெகவுக்கு தென்காசி மாவட்டத்துல ஒரு மிக்சடான வரவேற்பு தான் இருக்கு. அதே மாதிரி நாம் தமிழரினுடைய ஒரு எழுச்சி இந்த மாவட்டத்துல இருக்கு. பெரிய எழுச்சி இல்ல, ஒரு அளவுக்கு ஒரு பிஎம்கே லெவலுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கிற கட்சியா இந்த மாவட்டத்துல இது இருக்கு. ஏடிஎம்கே வந்து கம்ப்ளீட்டா இங்க டெமாலிஷ் ஆனதுதான் நம்மளால பார்க்க முடியுது. சோ தென்காசி மாவட்டத்துல வருகின்ற ஐந்து சட்டமன்ற தொகுதிகள்ல டிவிகே மூன்று தொகுதிகள்ல முன்னிலை வகிக்குது. அதுல இரண்டு தொகுதிகள் தனி தொகுதி. dmk இரண்டு தொகுதியில லீடிங்ல இருக்கு. அதர்ஸ் ஜீரோ தொகுதி அண்ட் ஏடிஎம்கேவும் ஜீரோ தொகுதி. Percentage wise T V K thirty nine percentage எடுத்து லீட் பண்ணுது. dmk தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் எடுத்து ட்ரைல் ஆனாலும் ஒரு டைட் ஃபைட்டை கொடுக்குது in terms of percentage of votes. அதுக்கப்புறம் ஏடிஎம்கே சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் எடுத்திருக்கு, அதர்ஸ் டுவெல் பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. இந்த டுவெல்ல நைன் பர்சன்டேஜ் வந்து நாம் தமிழர். ஸோ வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து திமுக எடுத்த வாக்குகள்ல இருந்து எட்டு சதவீத வாக்குகளை வந்து திமுக இழக்குது. சயின்டிபிக் சாம்பிளிங் அடிப்படையில இதை நான் சொல்றேன். செவன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் ஓட்ஸை வந்து டிவிகே கிட்ட dmk லூஸ் பண்ணுது. ஏடிஎம்கே தனி கட்சியா ஆறு சதவீத வாக்குகளை வந்து இழக்குது. பட் admk பிஜேபி இவங்க ரெண்டு பேரையும் ஆட் பண்ணனா நம்மளுக்கு ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் நாடாளுமன்றத்துல தெரியுது இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். அதுல இருந்து அவங்க கிட்டத்தட்ட டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை இழக்கிறாங்க. ஸோ பிஜேபிக்கு வாக்களித்த அந்த வாக்காளர்கள் வந்து ஒண்ணு வந்து பிஜேபியினுடைய கோர் ஓட்டர்ஸா இருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து பிரதமர் மோடி தலைமைக்கு வாக்களிச்சவங்களா இருப்பாங்க. சோ அவங்க சட்டமன்றம்னு வரும்போது edapadi palanysamy அவர்கள் தலைமையிலான அதிமுகவுக்கு வாக்களிக்க விருப்பப்படாதவர்கள், அவரை முதல்வராக்க விருப்பப்படாதவர்கள் நிச்சயமா மாற்றுக் கட்சியை தேடிதான் போவாங்க. அப்படின்னும் போது நாம் தமிழர் வின் பண்ணும் அப்படின்ற ஒரு பர்செப்ஷன் யாருக்கிட்டையுமே இல்லை. நாம் தமிழருக்கு வருகின்ற அந்த ஓட்டுலாம் அவங்க ஆஹ் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஓட்டர்ஸ் அண்ட் கம்யூனிட்டி பேஸ்டா போடுறவங்க. சோ அதனால நிச்சயமா வின்னபிலிட்டி இருக்கும் அப்படின்னு அவங்க பாக்குற இரண்டு கட்சி, ஒண்ணு திமுக, ஒண்ணு தவெக. சோ திமுகவுக்கு போட விருப்பப்படாதவங்க தான் பாஜகவினுடைய ஓட்டர்ஸாவே இருப்பாங்க. அண்ட் அதர் கட்சிக்கு போட்டவங்களாவும் இருப்பாங்க. சோ அவங்க தவெகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து லாஜிக்கலா யோசிச்சா அப்படிதான் இருக்கு. சோ இப்படிப்பட்ட ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து என்டிஏ கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்டேஜ் கிட்ட ஓட்டு வாங்குச்சு. பட் அது அசம்பிளிக்கு வரும்போது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு வரும்போது அது அப்படியே குறைஞ்சிருச்சு. அந்த ஓட்ஸ் வந்து பெரும்பாலும் வந்து ஆன்டி ஏடிஎம்கேவா டிஎம்கேக்கு தான் போச்சு. அந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் தான் மறுபடியும் ரிப்பீட் ஆகும். பட் இங்க டிஎம்கேக்கு போகாது. ஏன்னா அப்போ ஏடிஎம்கே ஆளுங்கட்சியா இருந்துச்சு, மறுபடியும் ஆளுங்கட்சி ரீடைன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க டிஎம்கேக்கு போனாங்க. பட் இங்க dmk ஆளுங்கட்சியா இருக்கு, பட் admk ரொம்ப பலவீனமா இருக்கு. கம்யூனிட்டி பேஸாவும் ஏடிஎம்கேக்கு இங்க முக்குலத்தோர் ஓட்டு வந்து இல்ல. அப்படின் போது கம்ப்ளீட்டா பேக்கிங்கா அந்த கட்சி வந்து நிற்பதற்கான எந்த ஒரு சான்ஸுமே இல்லைன்னும் போது நிச்சயமா புதிய கட்சியான தவெகவுக்கு தான் அவங்க வாக்களிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ தென்காசி மாவட்டத்துல சாம்பிள் கலெக்ட் பண்ணப்பட்ட போது நிறைய வீடியோஸ் எடுக்கப்பட்டது. எல்லா மாவட்டத்தையும் நான் முடிச்சுட்டு ஒரு ஒரு மாவட்ட வாரியா அந்த வீடியோஸை நான் போடுறேன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை மறுபடியும் ஒரு தடவை ரீகால் பண்றேன். ஸோ இப்படிதான் இந்த தென்காசி மாவட்டத்தினுடைய சட்டமன்ற தொகுதிகளினுடைய கள நிலவரமானது இருக்கு. ஸோ தென்காசி மாவட்டத்தினுடைய களமானது தவெகவிற்கு கொஞ்சம் சாதகமா தான் இருக்கு. முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை வந்து தவெக எடுத்திருக்கு. இது வந்து நம்ம முன்னாடி பார்த்த மாவட்டங்களை விட சற்று குறைவுனாலும் ஸ்டில் தவெக வந்து லீட் பண்ணுது. ஏடிஎம்கேவை கம்ப்ளீட்டா டெமாலிஷ் பண்ணி தான் இந்த லீடை வந்து எடுக்குது. ஆனா கட்சியினுடைய பர்ஃபார்மன்ஸ் முக்கியம். கட்சி இன்னும் கிராமப்புறங்கள்ல கொண்டு செல்லப்பட வேண்டிய ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கு. சோ இந்த மாதிரியான ஒரு கள நிலவரம் தான் இந்த தென்காசி மாவட்டத்துல இருக்கு. சோ இது போல இன்னொரு மாவட்ட கருத்து கணிப்பு முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். அடுத்து எந்த மாவட்டம் போடணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.